Hello friends, welcome back K P ASTRO channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பத்தாவது மாதமான அக்டோபர் மாதமானது நடக்குது. இந்த அக்டோபர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாக மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் ஆன்மீக சார்ந்த நாட்கள் நிறைய வருது. அதனால் இந்த மாதம் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஸோ இப்போ அப்படி ஒரு முக்கியமான நாளானது வருது. அது என்னைக்குன்னா அக்டோபருடைய ஆறாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய இருபதாம் நாள், கிழமை அன்னைக்கு திங்கக்கிழமை. இந்த நாள் அக்டோபர் மாதத்தில் என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி புரட்டாசியில் வரக்கூடிய பௌர்ணமி. இது ஒரு சாதாரண பௌர்ணமி கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப வலுவாக இருக்கும். கிரகங்களிடையே மாற்றங்களும் இருக்கும். அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் பௌர்ணமி பலன்களை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் விருச்சக ராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து எப்படி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமியில் சில பரிகாரங்கள் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல பரிகாரத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. வாங்க ஃபஸ்ட்டு பரிகாரம் வந்து என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த புரட்டாசி பௌர்ணமி ரொம்ப சக்தி வாய்ந்த பௌர்ணமி. ஏன்னா பௌர்ணமினாவே சித்ரா பௌர்ணமி தான் சிறப்பு மிகுந்தது என்று கூறி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதே அளவிற்கு தான் புரட்டாசி பௌர்ணமியும் மிகவும் சிறப்பு வாய்ந்த பௌர்ணமியாக திகழ்கிறது. இந்த பௌர்ணமி தினத்தில் நாம் சிவன், அம்பாள், பெருமாள், குலதெய்வம் போன்றவர்களை வழிபாடு செய்வதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்று கூறப்படுது. அந்த வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ புரட்டாசி பௌர்ணமி வழிபாடை விருச்சக ராசிக்காரங்க தெரிஞ்சு பலன் பெறுங்க. புரட்டாசி பௌர்ணமி என்பது அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி காலை ஏழு மணியிலிருந்து ஐம்பத்தி ஏழு நிமிடத்திற்கு ஆரம்பித்து அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி மாலை ஐந்து மணி முப்பது நிமிடத்திற்கு நிறைவடைகிறது. மாலை கிடையாது, காலை. ஸோ கிரிவலம் செல்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஆறாம் தேதி இரவு செல்வது என்பது மிகவும் சிறப்பு.
அவ்வாறு செல்லும் பொழுது வில்வ இலைகளை கையில் வைத்து கொண்டு கிரிவலம் மேற்கொள்ள வேண்டும். பிறகு இந்த வில்வ இலைகளை எடுத்து வந்து பணம் வைக்கக்கூடிய பீரோவில் வைத்து விட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் செல்வ வளம் அதிகரிக்கும் என்று கூறப்படுது. இதோடு சேர்த்து நம்ம சிவன், அம்பாள், பெருமாள் மற்றும் குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொண்டோம் என்றால் நம்ம வாழ்வில் அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்று கூறப்படுது. இந்த தெய்வங்களில் ஏதாவது ஒரு தெய்வ வழிபாட்டையாவது புரட்டாசி பௌர்ணமி தினத்தில் நீங்கள் மேற்கொள்ளணும். அப்படி மேற்கொண்டாதான் நல்ல பலன் கிடைக்கும். ஸோ என்ன மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு சிவபெருமான் வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி மூன்று வேளையும் வழிபாடு செய்ய வேண்டும். பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் மதியம் மாலை நேரத்திலும் வழிபாடு செய்யணும். சிவலிங்கம் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த சிவலிங்கத்திற்கு பால், பன்னீர், விபூதி அபிஷேகம் செய்யணும். மூன்று வேளையுமே செய்யணும், அல்லது ஒரு முறை மட்டுமாவது செய்யணும். சிவபெருமானுக்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். பிறகு ஓம் சிவ சிவ சிவாய நம அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்கணும். மதியம் பன்னிரெண்டு பதினைந்துலேருந்து ஒன்று பதினைந்துக்குள் மறுபடியும் இதே முறையில் வழிபாடு செய்யணும். அதே போல் மாலை ஐந்து மணிலேருந்து ஆறு மணிக்குள் இதே வழிபாட்டை மேற்கொள்ளணும். ஒவ்வொரு முறையும் நெய்வேத்தியத்தை மட்டும் மாற்ற வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. இது சிவபெருமான் வழிபாடு பௌர்ணமி அன்னைக்கு செய்கிறது. இதே அம்பாள் வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் மாலை ஐந்து மணிலேருந்து ஆறு மணிக்குள் நான் சொல்லக்கூடிய வழிபாட்டை செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது அம்பாளுக்கு பால் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். அம்பாளுக்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து அம்பாளை முழு மனதோடு வழிபாடு செய்து கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி முடித்துவிட்டு ஓம் சக்தி என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். ஸோ இது அம்பாள் வழிபாடு செய்கிறவங்களுக்கு. இதே பெருமாள் வழிபாடு செய்ய நினைக்கிறவங்க உங்களுக்கு இந்த டைம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, காலையிலையும் மாலையிலையும் வழிபாடு செய்யணும். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யணும். அவ்வாறு செய்ய முடியலங்கிறவங்க ஏழு முப்பது மணிலேருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்குள்ளாவது வழிபாட்டை செய்யணும். அதே போல் மாலை நேரத்தில் ஐந்து மணிலேருந்து ஆறு மணிக்குள் செய்துவிட வேண்டும். பெருமாளுக்கு முன்பாக நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபத்தை ஏற்றி வைத்து பெருமாளுக்கு ஏதாவது ஒரு பொருளை நைவேத்தியமாக வைத்துவிட்டு ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்கணும். ஸோ இது பெருமாள் வழிபாடு செய்பவர்களாக இருந்தீங்கன்னா இப்படி செய்யணும். இதே குலதெய்வ வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அல்லது மாலை ஐந்து மணிலேருந்து ஆறு மணிக்குள் வழிபாடு செய்ய வேண்டும். அதுவும் அருகில் தான் குலதெய்வ ஆலயம் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு. அவ்வாறு அருகில் குலதெய்வ ஆலயம் இல்லாத பட்சத்தில் வீட்டிலேயே இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். குலதெய்வத்தை படத்திற்கு முன்பாக நெய் தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ள வேண்டும். பசும்பாலை காய்ச்சி அதில் கற்கண்டு போட்டு குலதெய்வத்திற்கு நைவேத்தியமாக வைத்துவிட்டு ஓம் குலதெய்வமே வசி வசி என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்கணும். அதன் மூலம் குலதெய்வத்துடைய அருள் நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த வழிபாட்டில் எந்த வழிபாடு செய்ய முடியுமோ அந்த வழிபாடு செய்து பயன்படுங்க. இல்லை இந்த வழிபாடு எதையுமே என்னால் செய்ய இயலாது என்பவருங்க அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு வில்வ இலைகளை வாங்கி தருவதன் மூலம் இந்த வழிபாட்டுக்குரிய பலனை முழுமையாக பெற முடியும். அதே போல் ஆலயத்துக்கு செல்ல இயலாது தீர்த்தடை இருக்குது அப்படிங்கிறவங்க எல்லாருமே நீங்கள் வந்து இந்த தினம் பசுமாட்டிற்கும் உங்களால் இயன்ற உணவுகளை தானமாக தர வேண்டும். அதே போல் காலை பிரம்ம முகூர்த்தத்து நேரத்திலையும் அதுக்கப்புறம் மாலை ஐந்து மணிலேருந்து ஆறு மணிக்குள் வடக்கு பார்த்து அமர்ந்து பத்து நிமிடம் தியானம் செய்வதன் மூலம் இந்த பலனை பெற முடியும். அதே போல் இந்த பௌர்ணமியில் சந்திர தரிசனம் செய்வது மிகவும் சிறப்புக்குரியதாக திகழ்கிறது. சந்திர தரிசனம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவங்க அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி இரவே செய்துவிட வேண்டும். அதுதான் முழு பௌர்ணமியுடைய சந்திர தரிசனம் ஆகும். இந்த எளிமையான வழிபாட்டு முறைகளில் உங்களால் எந்த வழிபாட்டை செய்ய முடியுமோ அந்த வழிபாட்டை செய்து சகல சௌபாக்கியங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கையை வாழணும். அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல வரேன். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க கண்டிப்பாக நான் சொன்ன இந்த பரிகாரத்தில் ஏதாவது ஒன்று செய்து பயன்பெறுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இப்போ உங்கள் ராசிக்கான பலன்கள் என்னங்கிறத பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத இந்த பௌர்ணமியிலிருந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பௌர்ணமி உங்களுக்கு ஒரு பயங்கரமான பௌர்ணமியாக இருக்கிற மாதிரி கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமைஞ்சிருக்கு. என்னடா இப்படி சொல்கிறனே அப்படின்ட்டு நினைக்கிறீங்களா? எப்பயுமே இல்லாத அளவுக்கு இந்த பௌர்ணமி உங்களுக்கு பயங்கரமாக இருக்க போகுது. ஏன்னா இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நிறைய வந்து கற்றுக் கொடுக்க போகுது. வாக்கு வன்மையால் ஆதாயமானது உண்டாகும், தைரியம் அதிகரிக்கும், சகோதரர்களால் நன்மையானது உங்களுக்கு உண்டாகும், காரிய வெற்றியானது ஏற்படும், பணவரவு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு கூடும். எதிர்பாலினத்தரோடு பழகும் போது மட்டும் கவனம் தேவை. அதில் மட்டும் கவனமாக இருந்தீங்கன்னா எதிர்ப்புகள் குறையும். மற்றபடி காரிய வெற்றி ஏற்பட்டு பணவரவு கூடுறது இந்த மாதம் உறுதி. இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் கூட இந்த பௌர்ணமிக்கு பிறகு ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவர்களால் லாபம் கிடைக்கும். அதனால் கீழ்நிலையில் உள்ளவர்களுடைய இதை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க.
அதுவும் இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, உங்களுடைய வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகம் காட்டினீங்கன்னா கண்டிப்பாக வசூல் ஆகிடும். தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்குது. அதனால் பெருசாக நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. தொழிலில் உங்களுக்கு கையிருப்பு இருக்குங்கிறதுனால உங்களுக்கு தோணுன மாதிரியெல்லாம் பண்ணலாம். உத்தியோகத்தில் கூட சக ஊழியர்கள் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. தைரியமாக பேசுங்க, தைரியமாக செயல்படுங்க. பணவரமும் இருக்குது, உங்களுக்கு கிரகநிலைகளால் அதிர்ஷ்டமும் இருக்குது. இந்த பௌர்ணமி உங்களோட லைஃப்பில் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நம்பிக்கையோடு செயல்படுங்க. இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட பௌர்ணமி பலன். இந்த பௌர்ணமி பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்களும் விருச்சக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.